ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி வந்து குதிரைவாலி அரிசியில் நான் இட்லிக்கு ஊற வைக்க போகிறேங்க. ஒன்று இது பாருங்க, இந்த சின்ன டம்ளரில் ரெண்டு மூணு நாலு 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 போடுறேங்க. இதில் வந்து முக்கால் வந்து இந்த டம்ளரில் முக்கால் அரிசிக்கு வந்து உளுந்து ஊற வைக்க போகிறேன். எந்த டம்ளரில் நான் வந்து இந்த இது குதிரைவாலி அளந்தனோ அதே டம்ளரில் முக்கால் வந்து உளுந்து. இதில் சும்மா ஒரு நாலே நாலு வெந்தயம் கலந்துக்கலாம். சும்மா தாளிக்கிற அளவுக்கு தான் வெந்தயம் போடுறேன். இப்போ இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு இட்லி மாவு அரைக்கிற மாதிரியே இதை நம்ம அரைச்சிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தடவை கழுவிட்டேங்க நான். நல்லா உரசி உரசி ஊறட்டேங்க. உளுந்தும் ஊற வச்சுக்கலாம் நம்ம. இது ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டங்க. ஊறின பிறகு நம்ம அரைச்சி இட்லி மாவு மாதிரியே புளிக்க வச்சு நம்ம ஊற்றணும். உளுந்து அரைச்சாச்சு, உளுந்து எடுத்துடுறேன். உளுந்து அரைச்சாச்சுங்க. இப்போ இப்போ வந்து உளுந்து நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சிக்கணுங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டால் உளுந்து உப்பிரி ஆகாது, அதனால் கிரைண்டரில் அரைச்சிக்கினேன். இப்போ நம்ம குதிரைவாலி அரிசியை வந்து மிக்சியில் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டேங்க. இந்த பாருங்க மாவு பாருங்கள், இட்லி மாவு மாதிரி அரைச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கிறோம். ஏற்கனவே வந்து கிரைண்டரில் அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து அதில் வந்து இதை போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்க போகிறோம். நேற்று குதிரைவாலி அரிசியை வந்து உளுந்து எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறோம். அது புளிச்சிடுச்சு. இப்போ அதுக்கு சூப்பரான ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணுறோம். அது வந்து கோஸ் சட்னி. பாருங்க, கருவேப்பிலை, பெரிய ஆனியன் ஒன்று, கோஸ் போடுறேங்க. இது வந்து டயட்டு ரெசிபிக்கு தகுந்த சட்னிங்க இது. அதனால தான் ஆயில் கம்மியாக ஊற்றிருக்கிறேன். தக்காளி போடுறேங்க. இதுக்கு தேவையான உப்பு போடுறேங்க. வதங்கிடுச்சுங்க. இது வந்து ஆறின உடனே அரைச்சிட்டு ஒரு தாளி போட்டால் கோஸ் சட்னி ரெடி.
சட்னி அரைச்சாச்சு, தாளி போட்டோம். கோஸ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. மாவு புளிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். இது வந்து குதிரைவாலி அரிசி வச்சு நம்ம அரைச்சி போட்ட மாவு இது.
பாருங்கள், நம்ம சாதா தோசை.
இது நம்ம சாதா மாவில் ஊற்றுற மாதிரி பாருங்கள், அழகாக வந்துடுது. நல்லா இதை விட மெலிசாக கூட ஊற்றலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இட்லியும் ஊற்றலாம்.
நம்ம இதில் இட்லி கூட ஊற்றலாங்க. நம்ம நம்ம இது வந்து இதுக்கும் ரைஸ் மாவுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாத அளவுக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு வேணும்னா ஃப்ளேவருக்கோ இல்லை டேஸ்ட்டுக்கோ வேணும்னா கூட நீங்கள் கா வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, ஆனியனு, பச்சை மிளகா இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் ஊற்றிக்கலாம்.
ம்.
பாருங்கள், குதிரைவாலி அரிசி தோசை, கோஸ் சட்னி ரெடி. நல்லா சூப்பராக பாருங்கள், மொறு மொறுன்னு வந்துருக்குது பாருங்கள். இது பாருங்க, ஃபஸ்ட்டு ஊற்றுனது சாஃப்டாகவும் ஊற்றினேன், இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடுது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறை குறை எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியும் சொல்லுங்கள்.